வணக்கங்க. தென்காசி வந்திருக்கிறோம். தென்காசினா சிவபெருமான் தான் ஃபேமஸ். அந்த கோயில் தான். அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல தான் மீன் சந்தை இருக்குது. அங்கே தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி குற்றாலம் வந்த ரெண்டாவது நாள் மீன் எடுக்க தான் போயிட்டுருக்குறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தென்காசி சிவன் கோயிலுங்க. அதுக்கு நேர் சந்தி எதிர்த்தாப்புல எல்லாம் உள்ளே போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை மீன் எடுக்க போயிட்டுருக்குறோம். குற்றாலத்தில் அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. மீன் கடை சந்தைக்கு வந்தாச்சு. சந்தைக்கு பாருங்க, கடை பாருங்க. காலங்காத்தால ஒன்றும் கூட்டம் இல்லை. எந்த கடைக்கு போகிறேன்னு தெரியல, பார்க்கலாம். என்ன மீன்? விலங்கு மீனா? என்ன மீன்? விரால்.
மீன் மோசமான மீன் இல்லை, ரத்தம் வடியுது பாருங்க.
சொல்லலையே இப்போ நான் லோகு மட்டும் போடுங்க.
ஆ,
லோகுனா லோகு மட்டும் போடுங்க.
லோகம் மட்டும்தான் போட்டிருக்கு.
அம்மா, இது என்ன மீனுமா?
இது விராலு,
விரால். இது பாறை மீன். இது இதுமா கட்லா, ரோகு மீன்.
பாறை, கட்லா, ரோகு,
இது இருங்க இருங்க.
வஞ்சரம்.
இது வஞ்சரம்.
வஞ்சரம் தான் நடுவில் கிடக்குது.
இதா?
ஆமாம், அது ஊளி, அது சங்கரா.
இது வஞ்சரம் மீன். இது ஊளி மீன். இது சங்கராவா?
பாறை, சாம்பப்பட்டி மீன் மேலே.
அம்மா, இது சங்கரா மீன். அது இதுங்க
ஆமாம் ஐயா. என்னாச்சு வாங்க.
இது மத்தி மீனாம்மா? சிவப்பாக இருக்கிறத இறால் வச்சுருக்கிறாங்க. இல்லை ஈ முக்கிது. நம்மளால் லோகு ஒரு 12 கிலோ எடுத்துட்டாரு. இதை வெட்டிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா, இறால் அது கிலோ எவ்வளவு?
400 ரூபா.
400 ரூபா. இறால் 400 ரூபா கிலோ. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இன்னும் உயிரோட செத்தான் கிடக்குது. இதான் லோகு 12 கிலோ எடுத்துருக்குது. சுத்தம் பண்ணுறாங்க.
சார் நம்ம கடை எடுங்க சார்.
எடுத்தாச்சு. இந்த கடையை வந்து தெருவே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் எல்லாம் மீன் சந்தை தான். போகலாம், வாங்க போய் பார்க்கலாம். பாச, இது என்ன மீன் பாச? பெருசாக இருக்குது. ஏன் பாச, இது என்ன மீனுங்க?
முரல்ண்ணா.
முரல்.
முரல்.
கடல் மீன் அது. எல்லாம் விதவிதமாக இருக்குது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆ, மற்ற நாள் தான் கூட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
இல்லைங்க, அங்கிட்டு இங்கிட்டுமா போகுது.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. என்ன மீன்? கட்லாவா? எல்லாம் உயிரோடையே இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்க, நல்லா துடிக்குது. பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் சாப்பிட்ட ருசியாக தான் இருக்கேன். பாருங்கள், என்ன மீன் தெரியல, ஆனாலும் உயிரோடயே இருக்குது. மீசை கழுதின்னு நினைக்கிறேன். இது உயிரோட தான் இருக்குது பாருங்கள். பட்டை ஜிலேபி, பெரிய ஜிலேபி. தலைவர், இது என்ன மீன் தலைவரா? சின்னதாக இருக்குது.
இது ஐரணா.
ஐயர மீன். ஆ, ரைட்.
அதை சொல்ல தம்பி, உனக்கு ரவுண்டு பீஸ் போட சொல்றாரு குரல் இருக்காரு.
எல்லா வகையான மீனும் இருக்குது. இது சாம்பல் மீன். நம்மளால் எங்கே போய் தொலைஞ்சாங்க தெரியலையே.
ஆனால் அது என்ன மீன் அது? அவரிங்கிறாங்க.
அவரு எல்லாம் நீங்க சொல்றது எல்லாம்
எல்லாம் ஒரே அர்த்தம் தானா? ஏன் கிலோ எவ்வளோங்க இது?
400ல இருந்து 450.
Okay okay. அவரி மீனா ஒரிஜினல் மீனாம்மா? அண்ணா சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாத்துலேயும் கலப்படம் மாதிரி மீன்லேயும் கலப்படம் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் மீனை பார்த்துக்குங்க. 400 டு 500 கூட வரும் அப்படிங்கிறாரு. பிரவீனா, என்ன பிரிட்ஜை கமுத்தி வச்சுக்கிறாங்க பாருங்க. வீட்டுக்கு பயன்படுத்துகிற பிரிட்ஜை வந்து மீனுக்கு பயன்படுத்துகிறாங்க. நான் முதல்ல பார்த்தேன்னு தெரியல, ஆனால் அது வீட்டுக்கு பயன்படுத்துகிற பிரிட்ஜு. இது என்ன மீன்? அந்த மீன் பேர் இது என்னம்மா?
உழுவ உழுவ.
உளுவை. என்னப்பா மத்தி மீன் எடுக்கிறீங்களா?
மத்தி மீன் எடுக்கிறோம்.
அண்ணா பாக்ஸ் ஓப்பன் பண்ணுற ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா?
பார்த்துக்கலாம்.
ஆனால் உயிரோடலாம் கிடையாது, எல்லாம் ஐஸ் தான்.
ஆமாம்,
ஏழு தலை கிலோ
160.
160ஆ? 160 ரூபா கிலோ. ஐஸ் பாக்ஸ் எல்லாமே மீன் தாங்க. எல்லாம் விரட்டி வச்சுக்கிறாங்க. இன்னும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால வந்து டல்லாக இருக்குது. மத்தி ரொம்ப ஈஸி சுத்தம் பண்ணுறது. மேலே ஒரு இழுப்பு, கீழே ஒரு இழுப்பு, சைடில் ஒரு வெட்டு, அவ்வளோதான்.
மேல ஒரு இழுப்பு, கீழே ஒரு இழுப்பு.
பரவாயில்லையா? இதே ஜிலேபி எடுத்தோம்னா அக்க போகிற 1008 நோண்டுனா மேலே ஒரு இழுப்பு, கீழே ஒரு இழுப்பு, சைடில் ஒரு வெட்டு, அவ்வளோதான் முடிஞ்சுது.
என்ன சொன்னா? மேல ஒரு இழுப்பு, கீழே ஒரு இழுப்பு,
வால் வேட தேவையில்ல, குச்சி வேட.
எல்லாமே அப்படிதான். மேல ஒரு இழுப்பு, கீழே ஒரு இழுப்பு, வேலை முடிஞ்சு போச்சு.
பரவாயில்ல, ரொம்ப சுலபமாக வெட்டிட்டார் தலைவர். மீன் மார்க்கெட் கடைசி வரல போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் கூட்டம் இல்லை. இதை ஞாயிற்றுக்கிழமை தானே ஒரு 1000 பேர் இந்த தெருவில் நிற்பாங்க. கூட்டமாக இருக்கிற டைம்லாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால வெறிச்சோடி கிடக்குது. கடையும் கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான் நினைக்கிறேன். எண்டு முடிஞ்சுது. வெள்ளிக்கிழமை மீன் திங்கிறோம். என்ன பண்ணுறது, குற்றாலம் வந்தாச்சு, செலவு பண்ணுறோம், திங்காமையே போக முடியும். அவ்வளோதாங்க. கடைசியாக இங்கே ஒரு ரெண்டில் இங்கே ஒரு கோயில் இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சது கடை. திரும்பி நம்ம இடத்துக்கே போகலாம். மலை தெரியுது பாருங்கங்க, மேற்கு தொடர்ச்சி மலை தெரியுது இங்கே. தென்காசி மீன் சந்தை முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். கறியை விட மீன் செலவு கம்மி தான், உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான், கிளம்பலான்னு நினைக்கிறேன். சதீஷா, சதீஷா முடிஞ்சுதா?
வெட்டிக்கிட்டு இருக்குது எப்படி?
தலை நேரம் இழுத்து பண்ண இழுக்கலையா? இல்லை தலைவர் போகலாம் சீக்கிரம். தென்காசி முன்ன சொன்ன மாதிரி தான் சிவபெருமானுக்கு மட்டும் பிரசித்தமான ஊர் கிடையாது, மீன் சந்தைக்கு பிரசித்தமான ஒன்று தான். இங்கே எல்லா வகை மீனும் கிடைக்குன்ட்டாங்க. ஒரே ஒரு மீன் மட்டும் இல்லைன்ட்டாங்க. விண்மீன் மட்டும் கிடைக்காதாம்மா, அடுத்த வருஷம் வாங்க ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ஜாமீன் கிடைக்காது.
ஜாமீன் வந்து வடிவில் காமெடி பண்ணிட்டாரு. விண்மீன் வந்து அடுத்த வருஷம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாரு அண்ணன். அடுத்த வருஷம் கொடுத்து தலைவர் விண்மீனை.
விண்மீன் அடுத்த வருஷம் கொடுத்துடலாம்.
அடுத்த வருஷம் கொடுத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிலோ 5000 ரூபா. ரைட்டுங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க, சந்திக்கலாங்க.